Hi friends, beansfry என்னோட ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஸ்டர்ட் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். சரி, எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த பீன்ஸ் வந்து நான் வெறும் பீன்ஸை மட்டுமே வச்சு செய்ய போகிறது இல்லைங்க. பீன்ஸ் அதுக்கப்புறமா முட்டையை வச்சு செய்ய போகிறேன். இது வந்து நம்ம வீட்டிலே காய்ச்ச பீன்ஸு தான். அதை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளை பூண்டு வந்து சேர்த்துடலாம். வெள்ளைப்பூடு வந்து இப்போ முருகிருச்சு. இப்போ வெள்ளைப்பூடு நல்லா முருகினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் வந்து சேர்த்துடலாம். இது வந்து பெரிய வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் இதை விட டேஸ்டாகவே இருக்கும் இந்த மாதிரி ஃப்ரைலாம் பண்ணும்போது. இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கட்டுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மிளகாத்தூள், அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பீன்ஸ், இந்த பீன்ஸையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ பீன்ஸ் வந்து நம்ம சேர்த்தாச்சு. பீன்ஸ் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா பீன்ஸ் வந்து நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா மசாலா எல்லாமே பீன்ஸில் வந்து பண்ணுறது மாதிரி ஒரே ஒரு டைம் கிளறி விட்டுறலாம். மிளகாய்த்தூள் உப்புத்தூள் மட்டும்தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். மற்ற எந்த மசாலாவுமே நான் சேர்க்கலை. இப்போ சுவைக்காக வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன். வெறும் எண்ணெயில தான் வெந்துட்டு இருக்கு. இது வந்து மின் பவுடர். மின் பவுடரும் கொஞ்சம் வாசனைக்காக இதில் சேர்த்துடலாம்.
நான் ஏன் இதில் மின்ட் பவுடர் சேர்க்குறேன் அப்படின்னா, இதில் வந்து நான் முட்டையும் வந்து கடைசியாக உடைச்சி ஊற்றுவேன். அதுக்காக இது வந்து நல்ல வாசமாக இருக்கும். அதுங்க எந்த காய்கறியாக இருக்கட்டும் நம்ம பொரியல வந்து கருக விட்டுறக்கூடாது. அதே மாதிரிங்க எந்த காய்கறியாக இருந்தாலுமே நம்ம பொரிக்கிறோம் பார்த்தீங்களா, பொரிக்கையில் வந்து கருக விட்டுறக்கூடாது. அப்படி கருக விட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வந்து தெரியாதுங்க. இங்கே பாருங்க, நல்லா அடியெல்லாம் பிடிக்காம எவ்வளோ நீட்டாக வெந்துட்டுருக்கு அப்படின்னு. பீன்ஸ் வந்து ஒரு முக்கால் பதமாக வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம முட்டை வந்து சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, ஓரங்களில் உள்ள எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இங்கே பாருங்க, நான் வந்து ரெண்டே ரெண்டு முட்டை வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டையும் இப்போ இந்த ரெண்டு முட்டையும் நம்ம பீன்ஸோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்க, பீன்ஸும் எக்கும் நல்லாவே குக் ஆயிருச்சு. நான் இண்டக்ஷனையும் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக பீன்ஸ் அப்புறம் எக் வந்து குக் ஆயிருக்கு அப்படின்னு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வேற ஒரு பவுல்லையாவது வேற ஒரு பாத்திரத்துலையாவது ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பீன்ஸ் அப்புறமா எக் சேர்த்து செஞ்ச ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.